கிறிஸ்துவுக்குள் அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 16வது வசனம். தேனை கண்டுபிடித்தாயானால் மட்டாய் சாப்பிடு, மிதமிஞ்சி சாப்பிட்டால் வாந்தி பண்ணுவாய். இந்த நீதிமொழிகள் எப்போதுமே நமக்கு வாழ்க்கையின் அறிவுரைகளை, எப்படி வாழ வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பதெல்லாம் தெளிவாக எடுத்துரைக்கின்ற வாசகங்கள். 25ஆம் அதிகாரம் நீதிமொழிகள் புத்தகத்திலே இந்த 16வது வசனத்திலே, நீங்கள் தேனை கண்டுபிடித்தால், அதிகமாக தேன் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதிகமாக சாப்பிடாதீங்க, மட்டாய் சாப்பிடு. அதிகமாக நீங்க ஆசைப்பட்டு அதை சாப்பிட்டால் வாந்தி பண்ணி போடுவாய். இதுல புரிதல் என்ன அப்படின்னா, அதாவது அமிர்தமும் நஞ்சு, எதையுமே அதிகமாய் சாப்பிட்டால் விஷமாக மாறிவிடும், கெடுதியை ஏற்படுத்தும். எதுவுமே ஒரு அளவோடு சாப்பிட்டால் நலமுடன் வளமுடன் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதேதான் வாழ்க்கையில கூட எந்த காரியத்தையும் ஒரு அளவோடு தான் செயல்பட வேண்டும். நமக்கு அதிகமா அதிகாரம் கொடுத்துட்டாங்க, அந்த அதிகாரத்தை அதிகமா பயன்படுத்தினா ஆபத்தாக அது மாறிவிடும். எதையுமே அளவோடு செயல்பட வேண்டும், அளவோடு சாப்பிட வேண்டும், அளவோடு பேச வேண்டும், அளவோடு செல்ல வேண்டும். இதை தான் இந்த வசனம் நமக்கு குறிப்பிடுகிறது. எதுக்குமே அளவோடு இருந்தால் ஒரு மனிதனுக்கு மரியாதையும் உயர்வும் அது தானாக தேடி வர வாய்ப்பு இருக்கிறது. அதிகமாக செயல்படுவோம் என்று சொன்னால், சப்போஸ் உணவு கூட அதிகமாக சாப்பிடுவோம் என்று சொன்னால் அதை நாம் பல பலவீனங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த அறிவுரையின்படி, இந்த வசனத்தின் கூற்றின்படி நாம் எதையுமே நிதானத்துடன் அளவுடன் செயல்படுவோம். அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாய் இருக்கும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.